மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
கவலை பறந்து விட
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். காலில் விலங்கு இட்டோ கடமை என அழைப்போம். நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் வாழ்வு நிலைக்கும் என்று விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் கரங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்வோம்.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார். மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. கொடுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், பெரும் கவலை முடிந்ததடா. மனிதன் நினைப்பதொன்றே வாழ்வு நிலைக்கும் என்றே, வாழ்வு நிலைக்கும் என்றே.
அட பாவி, உன் தாடியா இருக்கும். தள்ளுன்றே தள்ளு.
முன்னாடி ஊர் மேல போறான்.
ஐ ஐ டேய், உனக்கு ஒதுக்கிறதுக்கு இடமாட கிடைக்கலடா மொட்டை பையன்.
என்னடி போனா
டேய் சொட்ட பையோ, இந்த பக்கம் வந்து வெய்து நாலு பேர் நாலு பக்கம் கை விடுறாங்கடா.
நான் ஒரு ஆளு நீ அவுத்துட்டு
ஏய் வாய மூடு.
ஏய், எப்ப நீ இவன் இவளை நீ தவறா பேசுனீ, இனிமேல் உயிரோ ஏன் கேட்கட்டும்.
ஐயோ ஐயோ வேணாங்க. மூப்ப தாசினி கேட்கட்டும், வேதினி கேட்கட்டும், தேவடியாரி கேட்கட்டும், விபச்சாரி கேட்கட்டும், கோபத்துல கத்தியால குத்திருக்கிறதுக்கு குத்துற
சதிகார கூட்டங்கள் ஓய்ந்து விட்டது.
ஒழிந்து விட்டது.
ஒய்தே வெடிய போயிரு. இருவருக்கு திருமணம் ஆகணும்.
என்னங்க இத பாருங்களே, எனக்கு திருமணம் சொல்றீங்களே, எனக்கு இந்த ஒழுவரை வீட்டை விட்டா வேற என்னங்க இருக்குது?
ஓ என்ன சொல்றீங்களே, அதனால
அதனால உங்க அப்பாவை செத்துட்டாரு.
செத்துட்டாரு.
இனிமே இந்த நாட்டுக்கு மகாராஜா யாரு?
நான் தான்.
நீதான் மகாராஜா.
ஆமா,
அப்படின்னா எனக்கு உன்னுடைய நாடு நகரம் தோட்டத்தை எல்லாத்தையும் என் பேர்ல எழுதி கொடுக்கணும்.
உனக்கு
எழுதி கொடுக்கணும்.
அப்படியா?
ஆமா, எழுதி கொடுத்தாதான் உனக்கு எனக்கு திருமணம்.
இந்த நாடு நகரம் பொன் பொருள் உப்பு சட்டி வர்றவோடு உனக்கு ஏற்ற வேண்டும்.
ஆமாங்க.
அதானே?
என்னங்க உன்னை நினைச்சு நினைச்சு மாமா இப்ப உருகி போனேன்.
ஓ
ஏய்,
உன்னை நினைச்சு நினைச்சு
உன்னை நினைச்சி நினைச்சி மாமா நான் உருகி போனேன்.
கண்ணீர் வடிச்சு வடிச்சு நான் இப்போ கரையிற நீரா
உள்ளத்திலே இருப்பா, உன்னோட நினப்பா உள்ளத்திலே இருப்பா, உன்னை நினைச்சு நினைச்சு
உன்னை நினைச்சி நினைச்சி மாமா நான் உருகி போனேயாமா. உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா.
ஏடா நீ என்ன
என்னங்க சீக்கிரம் எழுதி கொடுங்க.
ஏடா மெல்த்தி போட்டு, ஏடா மெல்த்தி போட்டு அம்மாவை.
என் போனு கேப்புன்னு தெரியும்.
தெரியும்.
ஐயா, நீ எப்பவே சொன்ன இவனை பார்த்த பாரு, அப்பவே மறுநாளே என்ன போய் நான் சொன்ன மொத்த சத்து உப்பு சட்டி வர கூட எழுதுறான்னு எழுதி கையெழுத்து போட்டு உள்ள அரண்மனை உள்ள வச்சேன்.
சொன்ன. ஆமாண்ணா.
ஏடா உப்பு சட்டி கூட கொடுக்கணும்.
ஆஹ் உப்பு சட்டி வரவாடு கொடுக்கணும்.
ஆடா வா,
இப்ப நான் யாரு இந்த நாட்டுக்கு?
நீ நாட்டுக்கு நீ தான் மகாராணி, நான் தான் படை தளபதி.
மகாராணி. மக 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 ராணியோட பையன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நான் ராஜாவா?
நீ ராஜா.
காவல்கார நாயே.
அவன் இல்லாத போனா நான் தான் வச்சுக்கிறேன்.
என்னங்க, நீ ராஜா, நான் ராணி. நான் ராஜா.
அதே தான். ஏ பிச்சைக்காரி,
போய் தான் வெடி போகுது.
எல்லாரும் எதுக்கு உட்காந்து இருக்கிறாங்க?
சீக்கிரம் சாப்பாடு போட்டு கல்யாணம் பண்ணுங்க.
எழுத உட்காந்து இருக்கிறாங்க.
ஆமா, தாலி கட்டட்டுமா?
தாலி கட்டு மாமா, கட்டு. அடுத்த கேட்டு ஆள் இறங்கிறது அனாத நாயி. செத்து போடா, செத்து போடா, செத்து போடா. டேய் டேய் பிச்சைக்கார பையன், டேய் ரிக்ரோடு, டேய் அம்பா காலி மரம் நச்சாளுக்கு
ஏ போட்டா போடா, ஏ பொறுமாக்கு புளியா மாறுறோம்.
சூர்யா
ஏஜென்ட்.
ஆனா குப்பையாளுக்கு கும்பஸ்தான்.
சூர்யா
டேய் என் ரேஞ்ச் என்ன, ஒரு ரேஞ்ச் என்ன, என் தகுதி என்ன, உன் தகுதி என்ன?
ஆமா, ஏய்,
அட நாயே, என் கழுத்துல தாலி கட்டவரு அம்மா இந்த முல்லை நாட்டுக்கு என் மகாராணிடா.
ஆ நீ காவல்கார நாயே.
டேய் டேய் ரிக்ரோடு, டேய் எச்சால,
ஆமா. ஏய், யார பார்த்து மக, யார பார்த்து
அம்மால கையில அன்னைக்கு
என் கழுத்துல தாலி கட்ட உனக்கு என்னடா தகுதி இருக்குது?
தகுதி இருக்குதா?
என்னடா தகுதி,
ஏய், தகுதி இருக்க தாண்டி உன் கைத்துல தாலி கட்ட
என்னடா தகுதி இருக்குது? தகுதி தகுதி. டேய்
இந்நாட்டு இளவரசனி வருங்கால மன்னனி நான் தான்.
யாரா மண்ணாதி மண்ணனே மண்ணை கைவிட்டு போட்டான். எங்க வந்து ஓத்த இப்ப உங்ககிட்ட என்ன இருக்குதியா?
என்ன இருக்குதா?
மொத்த உப்பு சட்டி வர சொத்து மொத்தம் எழுதி குத்தாச்சு. ஓடி போ.
ஏய், போன துணி ஒண்ணு, தீஞ்சு போன ஷூ ஒண்ணு.
டேய், இந்த முல்லைநாட்டில் இருக்கவே தகுதியற்றவன் நீ. கேவலம் நீ வந்து ஏன் கழுத்துல தாலி கட்டுறதா? பகையாளி குடும்பத்தை உறவாடி கட்டுறதா இந்த வேஷம். சரியா? இப்போ சொல்றேன், ஒழுங்கு மரியாதை ஓடி போயிடு.
ஏய், இந்த நாட்டை விட்டு நான் போக வேண்டுமா?
டேய், போக முடியாதா?
என்னுடைய நாடுடி. முடியாதுடி.
அட தேசி நான் எனக்கு
ஆமா,
சீ சீ நாயே சீனு கெட்ட நாயே, சீ சீ நாயே சீனு கெட்ட நாய், போ போ நாயே, போய்க்கிட்டு நாயே,
பாபா நாயே வாங்கி நாயே,
பாவா நாயே வாங்கி துணை நாயே,
பாபா நாயே, போக நாயே,
பாவா நாயே வாங்கி துணை நாயே.
எடிங்க நாயாட வாங்கி நாயே. மூஞ்சி பாடுறா, மூஞ்சி பாடுறா, மூஞ்சி பாடுறா. டேய், பெத்தெடுத்த தந்தை யாருக்கு சமம்?
ஒரு தெய்வத்துக்கு சமம்.
தெய்வத்துக்கு சமமான தந்தைய கொலை பண்ணியே நீ எல்லாம் பொண்ணியா? நீ எப்பட கொலை பண்ணலாமா அப்பாவை?
உன்னுடைய வார்த்தை கேட்டு தான் என் தந்தையா கொலை செய்வேன்.
யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? டேய், இங்க வா.
அம்மா, தோடெல்லாம் கேட்காத, லோப்பர் கூட கேளு.
இங்க வா. நானா தேவடியா? தங்கத்துக்கு என்ன பார்த்த தரம் பிரிச்சாங்க?
வாயா காலைல.
டேய், வயிறத்துக்கு என்ன பார்த்தா விலை வச்சாங்க?
ஆமா.
அப்படிப்பட்ட ராசியான பொண்ணு நானும் என்ன இப்ப ஜோடியன் கேக்குறேன்? என்னுடைய அழகுக்காக, இந்த கலருக்காக, இதுக்காக மட்டும் பெத்த தந்தைய கொலை பண்ண தேவடியா பையன் இருக்கலாமா? நாளைக்கு என்னை விட ஒருத்தன் அழகா வந்து வயிறு வழியை குத்துற குத்த மாட்டேன், என்ன கொலை பண்ண மாட்டேன்.
ஏம்மா, அப்ப இவ்வளவு நாள் அவர் குத்தலையா?
பாவையின் வலையில் பட்டு பரிதவித்து போனவன் நான். அடி காதல் கிளி உனக்கு காதல் கதை சொன்னவன் நான். பாவிதனை புரிந்து பண்புதனை கொன்றவழி
ஒரு சாவை தன்னை
ஒரு சாவை எனக்கு தர நாள் குறித்து வந்ததடி. ஒரு சாவை எனக்கு தர நாள் குறித்து வந்ததடி.
அடி பாவி, உன்னை முள்ளா நினைச்சுதானே நீ ரசிச்சேன். ஆனா உன்னை ஒரு ரோசாவா நினைச்சு நான் ரசிச்சேன். ஆனா நீ முள்ளா மாறியே இதயத்தையே குத்திட்டியேடி.
அடி பாவி,
ஒரு பாட்டாலே சொல்லி அழைப்பேன்.
ஒரு பாட்டால சொல்லி அழிச்சு ஆத்தாடி உன்னை நினைக்கிறேன்.
ஒரு பாட்டாள சொல்லி அணைச்சு ஒரு பல கேட்டு கண்ணு மொழிச்சு.
அது பாவி. உன்னையே நம்பி வந்த நான் உன்னை கேட்டு செய்யாத குடும்பலாக என் குடும்பத்துக்கு செய்தேன்.
எனக்கு சொந்தமான இந்த முல்லை நாட்டிலே பிச்சைக்கார பையன் பிச்சை எடுக்க கூட தகுதி இல்லாதவன் என் நாட்டுல இருக்கவே கூடாது.
உன்னுடைய நாடு இப்போது
டேய், மீறி என்னுடைய நாட்டில் நீ இருந்து துட்டு போனா போதுன்னு சொல்லிட்டு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கிட்டு வந்து ஊத்தி கொளுத்திருவேன்.
இருந்த வாழ்க்கை ஒரு தொடர்கதை, அவன் நடந்த கதை நடந்து முடிந்த கதை. நான் உறவு தேடுறேன், நான் தேடி அலைகிறேன், என் வாழ்க்கையே
வாழ்க்கை ஒரு தொடர்கதை, அது நடந்த கதை, நடந்து முடிந்த கதை. நான் உறவை தேடுறேன், நான் தேடி அலைகிறேன், என் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
வாழ்க்கை ஒரு தொடர்கதை, நடந்த கதை நடந்து முடிந்த கதை. நான் உறவு தேடுறேன், நான் தேடி அலைகிறேன், என் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
உலகத்தில் நீதியும் இல்லை, நேர்மையும் இல்லை, நிம்மதி இல்லை, நன்றி கெட்ட உலகத்திலே வாழ்ந்தது தொல்லை.
உலகத்திலே
பட்டாலும் அரடிதான் சொந்தமேடா, எந்த பால் பட்டாலும் அரடிதான் சொந்தமேடா. வாழ்க்கை ஒரு தொடர்கதை, அது நடந்த கதை, நடந்து முடிந்த கதை. மனிதன் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை, மனிதன் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
டேய், பக்கத்துல ஆட்டோ நினைப்பா. டேய், பக்கத்து ஊர்ல ஆட்டோ ஆடுற நினைப்பாடா டேய் தம்பி, இரும்பர சங்கர் இனிமே என் முகத்திலே அடி பிடிக்க கூடாது.
பக்கத்துல ஆட்டோ ஓடுறாங்க. அடி வாங்கிக்கினா காலையில் சலுக்கு ஒதுக்கும்.
டேய், தெரு தெருவா, வீதி வீதியா, ரோடு ரோடா, வீடு வீடா நீ பிச்சை எடுக்கணும். பிச்சைக்காரன் நாயே நீ பிச்சை எடுக்கணும். அதை பார்த்து அம்மா அந்த கையில் நான் சந்தோஷப்படுவேன். வட்டா வட்டா பாய்.
யாருக்கு தீங்கு செய்தேன், யாருக்கு நான் கிடைத்தேன்? அடி பாவி, உன் வார்த்தை கேட்டு தாண்டி அனைத்துமே செய்தேன் பாவி. இறைவா, காத்து மல்லி தொட்டாலுமே கருத்தேதா போகுமெட்டி ஊட்டி வச்ச ரோசா பூவே வாடுத மழையிலே.
காட்டு மெல்ல தொட்டாலுமே கரைச்சி தான் போகுமில்லை. பொத்தி வச்ச ரோசா பூவே போடு வெயிலே.
காத்து மல்லி தொட்டாலுமே கருத்தேதா போகுமெட்டி ஊட்டி வச்ச ரோசா பூவே வாடுத மழையிலே. தாங்கலையே தாங்கலையே ஆசை வச்ச என்ன மனம்,
தங்களையே தாங்களையே ஆசை வச்ச இந்த மனோ
தாங்கலையே தாங்கலையே ஆசை வச்ச என்ன மனம் வாழ வச்சு
பக்களையே சேர்ந்திருந்த ஊரு சேரும். அருகோ தான் உறங்கு, அருகடல் மீன் உறங்கு,
ஸ்ரீரங்கம் தான்
திருவாரு தேருறங்கு, நான் உறங்க வழி இல்லை ராசா, இங்கே அணியத்து கிடக்குது ஒரு ரோசா.
இங்கே நான்
புயல் வந்தடித்ததினால் பூக்கள் எல்லாம் தானுதிரும். புயல் வந்தடித்ததினால் பூக்கள் எல்லாம் தானுதிரும். சந்தேக புயல் அடிச்சா இந்த சம்சாரம் கெட்டுவிடும். எந்த தப்பை நான் அறிவேன்? என் நிலைமை யார் அறிவார்? என் நிலைமை யார் அறிவார்?
தானே எழுதி வச்சு சாதித்து கட்டையெல்லாம் அடிமலையை அடித்து அத்தனையும் கரண்டிடுச்சு.
சாண எழுதி வச்சு சாதி சமத்தி எல்லாம் அடிமழை அடிச்சு அத்தனையும் கரைச்சிருச்சு.
தானா எழுதி வச்சு சாதித்து கட்டையெல்லாம் அடிமலையை அடித்து அத்தனையும் கரண்டிடுச்சு.
சங்கக்குள்ள அடங்கிடுமா கங்கை நதி நீரி? சங்கக்குள்ள அடங்கிடுமா கங்கை நதி நீரி? சந்திரனும் தன்னந்தனி சொன்னது தனம் ஊரு. அருங்கோ தான் உறங்கு, அருகடல் மீன் உறங்கு.
அரங்கம் தான் ஸ்ரீரங்கம் தான் உறங்க, திருவானே தான் உறங்க, நான் உறங்க வழியில்லையாத்தா இங்கே நதியத்து கிடக்கு ஒரு ரோசா.